இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான சிகப்பு அவலை வச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் தேவையான அளவு அவலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அந்த அவலை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். அவலை வந்து நம்ம பிடிச்சா கொலக்கட்டை மாதிரி பிடிக்கிற மாதிரியும் வரணும், உதிர்த்து விட்டால் அப்படி உதிர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெள்ளை உளுந்து, ஒரு 2 பல் பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 2 வத்தல் அதை பிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக இல்லை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு குட்டி தக்காளி பழம் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச அவலை உள்ளே போட்டுக்கலாம். உள்ளே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த அவல் வந்து ஹீட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். அவ்வளவுதான், நம்மளுடைய அவல் உப்புமா டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் cooku with Jerofin சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாடா, பாய்.